Hi hello, welcome back to my channel KS sweet home சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் மிஷினில் ஊசி வந்து எப்படி ஈஸியான முறையில் மாட்டலாம் அப்படிங்கிறதும், எத்தனை நம்பர் ஊசி எந்தெந்த துணிகளுக்கு நம்ம தைக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆளில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தையல் மிஷினில் இருக்கிற ஊசியை வந்து நம்ம எப்படி கலட்டலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தையல் மிஷினில் நண்டுக்கால் இருக்கும் பார்த்தீங்களா, நண்டுக்கால் கீழே தான் நம்ம ஊசி வந்து மாட்டியிருப்போம். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு லூஸ் ஆயிருங்க. லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஊசியை வந்து நம்ம கழட்டி எடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து இந்த ஸ்க்ரூவுமே நான் தனியாக கழட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் தையல் மிஷினில் நண்டுக்காலில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து மிஷின் ஊசி வந்து நம்ம மாட்டணுங்க. இந்த ஸ்க்ரூ பாருங்கள், நம்ம டைட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த நண்டுக்காலில் தான் நம்ம ஊசி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஊசியை வந்து நம்ம பார்க்கலாங்க. நான் எடுத்திருக்க ஊசி பார்த்தீங்கன்னா 14ஆம் நம்பர் ஊசி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ஊசியில் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பட்டையாக இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஊசியை தெளிவாக நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்குது, பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா சப்பட்டையாக இருக்குது. இந்த மாதிரி தான் ஒரு பக்கத்தில் இருக்கும். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நூல் கோர்ப்போம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ஒரு பக்கத்தில் வந்து குழியாக இருக்கும், ஒரு பக்கத்தில் வந்து உங்களுக்கு சரிசமமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சரிசமமாக இருக்குது. பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழியாக இருக்குது. ஊசி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஊசியில் பார்த்தீங்கன்னா 14ஆம் நம்பர், 16ஆம் நம்பர், 18ஆம் நம்பர், 20ஆம் நம்பர் இந்த மாதிரி மிஷின் ஊசி வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு நண்டு காலில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாங்க. நீங்கள் லைட்டாக இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நண்டு காலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவை டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசி வந்து எடுத்துக்கோங்க. ஊசியில் உங்களுக்கு சப்பட்டையாக இருக்க பக்கமும் கீழே வந்து நூல் கோர்ப்போம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குழி மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு வலதுகை பக்கம் வர மாதிரி நீங்கள் ஊசியை ஃபிக்ஸ் பண்ணணுங்க. நான் ஊசியை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். குண்டா இருக்க பக்கம் வைக்கக்கூடாது, சப்பட்டையாக இருக்கிற பக்கமும் அதே மாதிரி கீழே நூல் கோர்க்கிற இடத்துல கொஞ்சம் குழியாக இருக்கும். இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஊசி பார்த்தீங்கன்னா வலதுகை பக்கம் வர மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ அந்த ஸ்க்ரூவை லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊசியை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாங்க. ஸ்க்ரூவை நம்ம லூஸ் பண்ணிட்டோம். இப்போ ஊசியும் வந்து நம்ம நண்டு காலில் மேலே ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரூவை டைட் பண்ணுங்கள்.
நீங்கள் சட்டை பனியன் கிளாத்து தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 14ஆம் நம்பர் வந்து ஊசி வாங்கிக்கலாம். நீங்கள் சட்டை மட்டும் தைக்கிறீங்க அப்படின்னா 16ஆம் நம்பர் ஊசி வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. நீங்கள் கனமான பேண்ட்டு தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 18ஆம் நம்பர் வாங்கிக்கலாம். அதே மாதிரி போர்வை இந்த மாதிரி ரொம்ப வெயிட்டாக துணி வந்து தைக்க போகிறீங்க அப்படின்னா 20ஆம் நம்பர் ஊசி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஊசியை ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. பாருங்கள், கரெக்டாக வந்து நம்ம மாட்டியிருக்கோம். நம்ம நூல் கோர்க்கிற இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இருக்குது. ஆப்போசிட் சைடில் கரெக்டாக உங்களுக்கு அந்த ஹோல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஊசியை மாட்டியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாங்க. இப்போ வந்து ஸ்க்ரூவை நம்ம டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிவிட்டு நம்ம மிஷினோட கை சக்கரத்தை நம்ம சுற்றி பார்க்கலாங்க. நீங்கள் சுற்றி பார்க்கும்போது அந்த நம்ம மாட்டியிருக்க ஊசி வந்து அந்த நண்டு காலுக்கு நடுவில் ஹோல் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அந்த ஊசி போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஊசி வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ பாருங்கள், நான் கை சக்கரத்தை சுற்றுறேன். அந்த ஊசி வந்து கரெக்டாக அந்த ஹோல்குள்ளே போயிட்டு வருது. இந்த மாதிரி தாங்க ஊசியை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஊசி வந்து நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலை, ஸ்க்ரூவை வந்து லூஸாக இருக்குது, நீங்கள் டைட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் தைக்கையில் உங்களுக்கு ஊசி வந்து கலண்டு விழுந்துருங்க. அதனால் நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. இப்போ வந்து ஊசியில் வந்து நூல் வந்து நான் கோர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நூல் கோர்க்க வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக நீங்கள் ஊசியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.